கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. என அன்பானவர்களே, சகரியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசாரியன் இருந்தார். ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஆண்டவருடைய பணியை செய்யக்கூடிய பாக்கியத்தை அவன் பெற்றிருந்தான். ஆண்டவருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறது, தனக்கு குழந்தை வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பல ஆண்டுகளாக அவன் ஜெபித்த ஒரு மனிதன். குழந்தை பாக்கியத்திற்காகவே அவன் வேண்டிக் கொண்ட நாட்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தினம் ஒரு குறிப்பு உண்டு, ஆண்டவரே எனக்கு அந்த பாக்கியத்தை தாரும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு கண்டிப்பாக இருந்திருக்க வாய்ப்பு உண்டு. ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள், உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் பல ஆண்டுகளாக ஒரு காரியங்களுக்காக ஜெபித்து சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஐயோ இன்னும் நடக்கலையே, எப்போ நடக்கும்னு தெரியலையே அப்படிங்கிற ஆதங்கத்துல இருக்கிறீங்களா? அது நடப்பதற்குரிய சாத்தியக்கூறுகளே இல்லை அப்படிங்கிற வேதனையில இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சகரியாவை பார்த்து சொன்ன ஆண்டவர், உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு பாக்கியத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். சகரியாவினுடைய ஜெபத்தை கேட்ட அதே ஆண்டவர் இன்று நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை அந்த சூழ்நிலைகளை பார்த்தால் தான் இதற்காக ஜெபித்தது இன்னும் கேட்காம இருந்தாலும் கேட்குங்கிற நம்பிக்கை இல்லாமலே ஜெபித்துக்கிட்டு இருக்கிறார் அவர். ஆண்டவர் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் அவர் பதிலளிக்கிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. ரெண்டு நாட்களாய் காத்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த காரியம் நடக்கவில்லையே என்கிற ஏக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? விரைவில் அதற்குரிய காரியங்கள் சித்தி பெறக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் நமக்கு கிருபையாக உருவாக்கி தருவார். உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் மேன்மையாக நம்மை மாற்றுவார். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்கிறவர் அப்படிங்கிறத நாங்கள் வசனத்தின் மூலமாக நாங்கள் அறிகிறோம். எவ்வளவு நாளாக ஜெபித்தார் என்பது தெரியல, ஆனால் நீராயே சொல்லுகிறீர், உன் ஜெபம் கேட்கப்பட்டது. இதே போல பாக்கியத்தை நாங்களும் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். காலம் தாழ் தாழ் தாழ்ந்தாலும் எங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு உம்முடைய கிருபாசனத்தண்டையில் நெருங்கி சேரக்கூடிய பலனை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.